அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் இருபத்தி எட்டு. பாய்ரோ சில கேள்விகள் கேட்கிறார். தற்போது நடந்த சம்பவங்கள் ஏற்படுத்திய ஆர்வம் மிகுந்த சிந்தனையோடு நாங்கள் நடந்தே வீடு வந்து சேர்ந்தோம். பாய்ரோ சந்தேகத்துக்கிடமின்றி தனது மூளையில் வரிசை வரிசையாய் குவித்து கொண்டிருந்த சிந்தனைகளின் ஆதிக்கத்திலேயே இருந்தான். அவ்வப்பொழுது அவன் மூச்சுக்காற்று ஓசையை விட சற்றே அதிக ஒலியோடு பக்கத்தில் இருப்போருக்கு கூட கேட்கா வண்ணம் சில வார்த்தைகளை முணுமுணுத்தான். ஓரிரு வார்த்தைகளை மட்டும் என்னால் பிடிக்க முடிந்தது. ஒரு முறை மெழுகுவர்த்திகள் என்றான். மற்றொரு முறை சொன்னது பாதி கேட்டு மீதி கேளாது குழம்பிற்று. போதுமான அளவு சூட்டிகை நிறைந்த புத்திசாலியாக நான் இருந்திருந்தால் எந்த திசை நோக்கி அவனது சிந்தனை கோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அறிந்திருக்க முடியும். அதுதான் இல்லையே. அவனது சிந்தனையை அடி ஒற்றி போனால் என்ன நினைக்கிறான் என்று கண்டறிந்து விடலாம். அத்தனை தெளிவான நிலைதான். ஆனாலும் எனக்கு பாய்ரோ தேவையற்று இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் என்றே பட்டது. வீட்டுக்குள் நுழைந்ததுதான் தாமதம். இறக்கை விரித்து பறந்து விரைந்து தொலைபேசியை நெருங்கினான். பாய்ரோ, சவாய்க்கு இணைப்பு பெற்று சீமான் எட்ஜ்வேரின் மனைவியோடு பேச வேண்டும் என்றான். ஜானே வில்கின்சனின் அறைக்கு இணைப்பு அளிக்கப்படுவதற்குள் அவர் கிடைக்க மாட்டார் துப்பறியும் நிபுணரே என்று சிரித்தபடி குறிப்பிட்டேன். வழக்கு, அதை துப்பறிதல், அது சம்பந்தப்பட்ட செய்திகளை மட்டும் பதிந்து கொள்ளுதல் இவைதான் பாய்ரோ. நான் அடிக்கடி பாய்ரோவிடமே குறிப்பிடுவது போல தினசரி நாட்டு நடப்புகள் பற்றி மிக மோசமாக தகவல் அறிந்து வைத்திருக்கும் உலகின் முதல் நபர் இவனேதான். உனக்கு தெரியாதா என தொடர்ந்த நான், அவர் இன்று அரங்கேறும் புது மேடை நாடகம் ஒன்றில் நடிக்கிறார், எனவே கலா அரங்கில்தான் இருப்பார் என்றேன். பாய்ரோ என் வசனங்களை கவனித்த மாதிரியே தோன்றவில்லை. இப்பொழுது இணைப்பில் வந்த சவாய் வரவேற்பாளரோடு பாய்ரோ பேசிக்கொண்டிருக்க அவனோ நான் சொன்னதை அப்படியே பிசகாது சொல்லிக் கொண்டிருப்பது புரிந்தது. ஆ, அப்படியா? என்ன பரவாயில்ல, எனில் நான் அவரோட பணியாளோடு பேசணும். உடனே ஜானேயின் அறைக்கு இணைப்பு தரப்பட்டது. யாரது? எட்ஜ்வேர் மனைவியின் பணியாளா? இது பாய்ரோ, ஹெர்குல் பாய்ரோ, நினைவிருக்கா? இப்போ முக்கியமான சூழ்நிலை ஒன்று உருவாகி உள்ளதம்மா. நீங்க உடனடியா புறப்பட்டு வந்து என்னை பார்க்க வேணும், பிரியப்படுறேன்.
ஆனா இது ரொம்ப முக்கியம் மேடம். எனவே நீங்க வந்துதான் தீரணும்னு சொல்வேன். முகவரி சொல்றேன், கவனமா கேட்டுக்கங்க. இல்லைன்னா தேவைப்பட்டா எழுதிக்கிங்க. முகவரியை இருமுறை நிதானமாக கூறினான். பிறகு ரிசீவரை அதனிடத்தில் பொருத்தினான். சிந்தனை பொதிந்த முகத்தோடு, இது என்ன புது குத்து பாயிரோ? என்ன செய்தி, என்ன திட்டம்? கேட்டேன் சிறு ஆர்வத்தோடு. உண்மையிலேயே அப்படி முக்கியமா ஏதேனும் துப்பு கிடைச்சிருக்கா என்ன? இல்லை ஹேஸ்டிங்ஸ் என்று துப்பறியும் நிபுணன் சொன்னான். அவதான் எனக்கு துப்பு கொடுக்க போறா. ஓ, ஆவலை தோன்ற என்ன துப்பு அது? ஒருவரை பற்றிய தகவல். ஜானே வில்கின்சன். ஆ, அவரை பொறுத்தவரை எனக்கு தேவைப்படும் அத்தனை தகவல்களும் எதேஷ்டமாய் உள்ளன. முன்னும் பின்னும் அவரை பற்றியும் தெரியும். பின்ன யார்? பதில் தராது கேள்வி கேட்டவரை எரிச்சலாக்கி மண்டையை காயவிடவல்ல பாய்ரோவின் அழுத்தம் பொதிந்த சிரிப்புதான் விடையாயிற்று. காத்திருந்து பார் என்றான். அறையை சுத்தம் செய்வதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருந்தான் பாய்ரோ. பத்து நிமிடங்கள் கழித்து அந்த பணியாள் வந்து சேர்ந்தாள். தீர்மானமற்றவளாகவும் ஒருவித அதிர்வில் இருப்பவளாகவும் தோன்றினாள் அவள். கச்சிதமான உடல்வாகு கொண்டிருந்த அப்பணியாள் கருப்பு உடை உடுத்திருந்தாள். நிச்சயமற்ற சந்தேகம் அவளிடம் தெரிந்தது. பேசாது என்பது போல தன் உதடுகளை இறுக்க இருந்தாள். ஓ, வந்துட்டீங்களா? உள்ளே வரவும். உங்க கனிவான நடத்தைக்கு நன்றி. இப்படி உட்காரலாமே மிஸ் எல்லிஸ், சரிதானே? ஆமாம் சார், எல்லிஸ் தான். அவளுக்காக பாய்ரோ முன்னால் இழுத்து போட்ட இருக்கையில் அமர்ந்து கொண்டாள் எல்லிஸ். உள்ளங்கைகளை ஒன்றுக்குள் ஒன்றாய் புகுத்தி அவற்றை அதிர்வோடு பிசைந்து கொண்டே ஒருவர் மாற்றி மற்றொருவராய் எங்களை மானை போல் மிரட்சி பார்வை பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். மிஸ் எல்லிஸ், நீங்க எத்தனை காலமா திருமதி எட்ஜ்வேருடன் இருக்கீங்க? மூன்று வருடங்கள் சார். நானும் அப்படியே தான் நினைச்சிருந்தேன். அவருடைய தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லிஸ் இதற்கு பதில் சொல்லவில்லை. ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற பார்வையை வீசினார். அவருடைய எதிரிகள் யார் யார் என்பது குறித்த சிறப்பான யூகங்கள் உங்களுக்கு இருக்கணும் என்று சொல்ல வந்தேன் மிஸ் எல்லி, வேறொன்னும் இல்லை. எல்லிஸ் இன்னும் இறுக்கமாக தன் உதடுகளை வைத்துக் கொண்டார்.
என்ன எல்லிஸ், என் கருத்துக்கு உங்க பதில் வேணுமே? பல பெண்கள் அவரை திணறடித்து தள்ளிவிட முயன்றார்கள் என்பது உண்மை சார். பற்பல பெண்கள். ஆமாம் சார், அவர்கள் அனைவரும் முதலாளி அம்மாவுக்கு எதிரியாக தான் இறங்கினார்கள். எல்லாம் பாழாப்போன பொறாமையால் பெண்களுக்கு அவரை பிடிக்கவில்லை. அப்படி முடிவாக்கிட முடியாது சார். அவர் தேவலோக நங்கை போல அத்தனை அழகு, அப்சரஸ். என்ன நினைக்கிறாரோ அதனை அப்படியே அடைந்துவிடும் ராசி வேறு. இது யாருக்கும் வாய்க்காத ராசிதானே சார். இந்த கனவுலகில் நிலவும் பொறாமை பற்றி சொல்லி மாளாது. ஆண்கள் பற்றி? எல்லிஸ் அவரது வாடி போயிருந்த முகசாயலில் வெறுப்பான புன்னகை ஒன்றினை தவழவிட்டார். தான் என்ன நடத்த நினைக்கிறாரோ அதனை ஆண்களிடம் நடத்தி வெற்றி பெற்று விடுவார் சார். ஆமாம், இது ஓர் உண்மை. உங்க கருத்தை நான் ஆமோதிக்கிறேன் என்றார் பாய்ரோ. அப்படியே இருந்தாலும் கூட எல்லிஸ், திடீரென எழும் சமய சந்தர்ப்பங்கள். ஏதோ சொல்ல வாயெடுத்தவன் அப்படியே நிறுத்தி கொண்டான். சிறு மாற்றம் கொண்ட அதிகார குரலில் கேட்டான். உங்களுக்கு பிரைன் மார்ட்டினை தெரியுமா? நடிகர். ஓ, தெரியும் சார். ரொம்ப நல்லா ரொம்ப நல்லாவே தெரியும் சார். ஒரு வருஷத்துக்கு முன்னால பிரைன் மார்ட்டின் உங்க முதலாளி அம்மாவோட தீவிர காதலில் இருந்தார் என்று நான் சொன்னா இத்தகவலில் தவறேதும் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்க கருத்து? ஒரு சிறு மாற்றம் சொல்லலாமா சார்? திகைத்து பார்த்தான் பாய்ரோ. நான் கூட இதுவரை அறிந்திராத பாய்ரோ சொன்ன இத்தகவலில் அவனுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளது என்பது அவனுடைய ஆணித்தரமான யூகங்களிலிருந்து என்னால் அறிய முடிந்தது. அப்படிப்பட்ட தகவலில் மாற்றமா என்னும் நினைப்பு அவனை துணுக்குற வைத்தது. ம், என்ன ஒப்புதல் அளித்தான்? இருந்தார் அல்ல சார், இருக்கிறார். ஓ என்று லகுவான துப்பறியும் நிபுணர், ஒரு வருஷத்துக்கு முன்னால உங்க முதலியா முதலாளி அம்மா அவரை மணந்து கொள்வார் என்ற ஆழமான நம்பிக்கையில் மார்ட்டின் இருந்திருக்கிறார் இல்லையா என்று கேட்டான். ஆமாம் சார். சரி, உங்க முதலாளி அம்மா மார்ட்டினை மணந்து கொள்வது குறித்து எப்போதாவது தீவிரமா சிந்தித்தது உண்டா? நினைத்தார் சார். ஆரம்பத்திலேயே சீமான் எட்ஜ்வேரிடமிருந்து முதலாளி அம்மாவுக்கு விடுதலை கிடைத்திருக்குமாயின் அவர் நிச்சயமா மார்ட்டினை மணந்திருப்பார்.
பிறகு இடையில் மெர்டான் மாகாணத்து இளைய பிரபு காட்சிக்குள் நுழைகிறார்னு நினைக்கிறேன். வெகு சரியா சொன்னீங்க சார். பிரபு மாவட்ட ரீதியாக ஓர் அரச முறை பயணம் மேற்கொண்டிருந்தார். கண்டதும் காதல் இவர்கள் இருவருக்குள்ளும் விளைந்தது. ஆக பிரைன் மார்டின் கனவுகளுக்கு டாட்டா காட்டப்படுகின்றது. எல்லிஸ் ஒப்புதலாய் தலையசைத்தார். பிரைன் மார்டின் ஏகமாய் பணம் சம்பாதித்து விட்டார். ஆனா இளைய பிரபுக்கு பதவியும் பட்டமும் கூட உள்ளனவே. முதலாளி அம்மாவுக்கு பட்டம் பதவி மீது பேய் ஆசை உண்டு. இளைய பிரபுவை மணந்து கொள்ளும் போது மெர்டான் மாகாணத்து முதல் பெண்மணியாகி விடுவார் இல்லையா? இப்படி சொன்னாலும் கூட எல்லிஸ் சொன்ன வார்த்தைகளில் நேர்த்தியான மரியாதை கலந்துதான் சொன்னார். பிரைன் மார்டின் கை கழுவப்படுகிறார். அது சரி மேடம், இதனை பிரைன் மார்டின் எப்படி எடுத்துக்கிட்டார்? துப்பாக்கி முனையில கூட ஒரு நாள் மிரட்டி பார்த்தார். இது போல இன்னும் என்னவெல்லாமோ பயங்கர காட்சிகள் நடத்தி காட்டினார். பயந்தே போனேன் தெரியுமோ, நொறுங்கி போனார். ஏகமாய் குடிக்க வேற செய்தார். ஆனா இறுதியில அவர் குளிர்ந்து அடங்கி அமைதியாகி போனார் இல்லையா? அப்படிதான் தோணுச்சுது சார். ஆனா உண்மையிலேயே அமைதியானார்னு தெரியாது. இன்றும் முதலாளி அம்மாவோடு அவர் சுத்திக்கிட்டு தான் திரிகிறார். அவர் பார்வையே எனக்கு பிடிக்காது தெரியுமோ? கன்றாவி ஊடுருவும் பார்வை. முதலாளி அம்மாவிடம் கூட இதை பற்றி சொல்லியிருக்கேன். சிரிச்சு விட்டு விட்டு விடுவார். தனது கவர்ச்சி சக்தி குறித்து பெருமை கொண்டு இருமாப்பு கொள்ளும் ரகம் அவர். புரியுதா சார்? நீங்க சொன்ன சொல்லு, அதாவது என்ன சொல்ல வர்றீங்கன்னு நல்லாவே புரியுது. ஆனா ஒண்ணு சார், சமீப காலமா அவரை அடிக்கடி வீட்டு பக்கம் காண முடிவதே இல்லை சார். ஒரு விதத்துல நல்லது தான் போங்க. முதலாளி அம்மாவை நினைப்பதிலிருந்து மெதுவா நழுவ ஆரம்பித்துட்டார்னு நினைக்கிறேன். இருக்கக்கூடும். இப்படி சொன்ன பாய்ரோவின் விதத்திலிருந்து எதுவோ எல்லிஸுக்கு உரைத்திருக்க வேண்டும். படபடப்பாய் கேட்டார். முதலாளி அம்மா ஆபத்துல இருப்பதையெல்லாம் நீங்க நினைக்கல இல்லையா சார்? செல்வி எல்லிஸ் ஆனா ஆதரவாய் குறிப்பிட்ட பாய்ரோ, உங்க முதலாளி அம்மா சர்வ நிச்சயமா ஆபத்தில் தான் இருக்கிறார். ஆனா இந்த ஆபத்து அவரே வலிய போய் கொண்டு வந்து சேர்த்துள்ள ஆபத்து என்றான். இப்படி சொன்ன பாய்ரோ தன் அருகிலிருந்த பூச்சட்டி நோக்கி இளங் இலக்கின்றி கைகளை கொண்டு செல்ல அது எதிர்பாராது கவிழ்ந்துவிட அதனில் அதனுள் இருந்த தண்ணீர் கவிழ்ந்து கொட்டி மேஜையிலிருந்த நழுவி சிதறியது.
பூச்சட்டி அமர்ந்திருந்த எல்லீஸின் உயர அளவுக்கு மேலே இருந்தபடியால் கொட்டிய நீர் அவர் தலை முகம் எங்கும் படர்ந்தது. இப்படியெல்லாம் பாய்ரோ அபத்தமா செய்யக்கூடியவனே அல்ல. ஆதலால் அவன் மூளைக்கு சொல்லொண்ணா சலனம் ஒன்று எழுந்திருக்க வேண்டும் என கருதி கொண்டேன். பாய்ரோ கதிகலங்கி போனான். துடைத்து கொள்ள ஒரு துண்டு தேடி ஓடினான். பட்டும் படாது எல்லிஸ் துடைத்து கொள்ள ஒத்துழைத்தான். பல நூறு மன்னிப்புகளை தெரிவித்தான். பிறகு இவ்வளவு தூரம் உடனடியா வந்து சிறப்பித்து எல்லிஸின் கனிவான குணத்துக்கு நன்றி சொல்ல பாய்ரோ எத்தனித்தான். அவரை வழியனுப்பி வைத்தான். நேரம் ஆகவில்லை மிஸ் எல்லிஸ், உங்க முதலாளியம்மா இன்னும் வந்திருக்க மாட்டாங்க. அதனால பாதகம் இல்லை சார். இரவு உணவுக்கு வேறு யாருடனோ அவர் வெளியே போக போறார். தவிர அவருக்கு என் துணை தேவைப்படாத பட்சத்துல நான் வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்கணும்னெல்லாம் அவர் எதிர்பார்க்கவே மாட்டார் சார். கிளம்பிய எல்லிஸின் நடையை கவனித்த பாய்ரோ மிக கரிசனமாக, நீங்க நொண்டறீங்க மேடம் என்றான். ஒண்ணுமில்ல சார், என் கால்கள்ல வலி, ஆணி. சொன்னது போலவே எல்லிஸ் காலில் ஆணி வந்திருந்தது. அதற்கான சிறப்பான மருத்துவத்தை விளக்கினான் பாய்ரோ. கேட்டுக்கொண்டு பாய்ரோவிடமிருந்து பிரிய முடியாத அளவு ஒட்டிக்கொண்ட எல்லிஸ் கிளம்பினார். பாய்ரோ துப்பறியும் நிபுணரே அல்ல, வசீகரன். எப்படி எல்லோரையும் கட்டி போட்டு விடுகிறான். நடந்த அத்தனையும் கவனித்துக் கொண்டிருந்த நான் எதற்காக இந்த சந்திப்பு என்பதை அறிந்து கொள்வதில் மிக ஆவலாயிருந்தேன். என்ன என்ன பாய்ரோ? என் படபடப்பை கவனித்து உதடு பிரிய சிரித்தான். இந்த மாலைக்கு இது போதும் இனியவனே, இனி எந்த சந்திப்பும் கிடையாது. நாளை பொழுது விடிந்ததும் ஜேப்புக்கு தொலைபேசி செய்கிற, அவரை உடனடியா இங்க வரும்படி அப்போ சொல்ற. பிரைன் மார்டினுக்கும் தொலைபேசி செய்து வர சொல்லணும். அவரிடமிருந்து சுவைமிகும் செய்திகள் உதிரும் பார். பேசிய பாய்ரோவை பக்கவாட்டிலிருந்து கவனித்தேன். வினோதமாய் அவன் தனக்குத்தானே சிரித்து கொண்டிருந்தான். எது எப்படியோ என்று தொடங்கிய நான், சீமானை கொன்ற கொலைகாரனாக நீ பிரைன் மார்டினை எண்ணவில்லைன்னே நினைக்கிறேன். ஜானேவின் கணவனை கொன்று அதன் மூலம் தனது மாஜி காதலிக்கு விடுதலை ஏற்படுத்தி அவள் வேறொருவனை மணக்க வழி செய்து தருவதெல்லாம் என்றேன் கனிவாய். ஆழ்ந்த பகுத்தறிவு நிறைந்த தீர்ப்பு. ஏய் ஏய் பாய்ரோ, போதும் போதும், சுற்றி வளைத்து ஒளிவு மறைவா பேச வேணாம். என்னால இனி தாங்காதுப்பா. என் சிறு மூளைக்கும் ஒன்றும் பிடிபடவில்லை. சொல்லு, இத்தனை நேரமா எதை மனசுல வச்சுக்கிட்டு அவளை கிண்டிக்கிட்டு இருந்த?
கையில் தான் வைத்திருந்த மூக்கு கண்ணாடியை தூக்கி காட்டி, இதோ இதோடு அழகு எல்லிஸின் இந்த மூக்கு கண்ணாடியோடு கிண்டிக் கொண்டிருந்தேன் என. என் இனிய இனியவனே, குழப்ப வேண்டாம். இங்கிருந்து வெளியேறிய போது அவர் மூக்கில் கண்ணாடி இருந்தது. மறுத்து அதே சமயம் வெற்றி புன்னகையோடு தலையசைத்தான் பாய்ரோ. கிடையாது, கிடையவே கிடையாது. தேவையற்ற தண்ணீரை அவர் மீது கொட்டி அவர் மூக்கு கண்ணாடியை அவிழ்க்க வைத்தேன். எல்லிஸ் கண்ணாடி இதோ என் கையில். அவர் அணிந்து பறந்தது நண்பா கார்லோட்டா ஆடம்ஸின் கைப்பையிலிருந்து நாம் எடுத்த மூக்கு கண்ணாடி. என் மூச்சு நின்று போனது. அகதா.